நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வந்து எப்போவுமே பாபா வந்து ஒரு வினோதம். ஏன் நான் வினோதம் அப்படின்னு சொல்கிறேன்னா, பாபாவுக்கு சமீபத்தில் ஜனவரி மாதம் அவருக்கு உடல்நிலை ரொம்ப சரியில்லாமல் போயிடுச்சு. எனக்கு வந்து அன்னைக்கு அவர்கிட்ட கூப்பிட்டு பேசணும் அப்படிங்கிறது மாதிரி தோணிக்கிட்டே இருந்தது. ஆனால் அவர்கிட்ட கூப்பிட்டு பேச முடியாத ஒரு சூழல். நான் அவருக்கு வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் நான் அனுப்புனேன் ஜனவரி மாதம். எனக்கு பவா வந்து 8 மாதம் கழித்து அதுக்கு ரிப்ளை பண்ணார். அதுக்கு இடையில வந்து நம்ம பார்த்துருக்கேன், பேசியிருக்கோம், எப்படி இருக்கேன் அப்படின்லாம் கேட்டிருக்கோம். நான் 8 மாதம் கழித்து லவ் you கதிர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்புனார். எனக்கு உண்மையில் அவர் அவ்வளோ சீக்கிரம் உடனே அனுப்பியிருந்தா கூட நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். 8 மாதம் கழித்து அனுப்புனதில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். பவாவுக்கு வந்து அந்த மெசேஜ்க்காக இப்போ நான் நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு என்னென்னா, பவா வந்து இப்போ எல்லாருமே பெரும்பாலும் வந்து ஒரு சுகருக்கு மாத்திரை போட்டுக்கிறது மாதிரி, இல்லை பிபிக்கு மாத்திரை போட்டுக்கிறது மாதிரி, தூக்கத்துக்கு ஒரு மாத்திரை போட்டுக்கிறது மாதிரி, இப்போ தூங்க போகிறதுக்கு முன்னாடி பவாவோட கதைகளை கேட்டுட்டு தூங்குறது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பழக்கம் வந்து இப்போது வாசகர்களுக்கு கொரோனாவுக்கு பிறகு வந்துருச்சு அப்படிங்கிறத தான் சொல்லணும். பெரும்பாலுமே நான் வந்து பவாவோட 2 கதைகள் இல்லை 2 பெருங்கதையாடல்களை நான் வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஒன்று வந்து அம்மா வந்தாள், தி ஜானகிராமனுடைய அம்மா வந்தாளுடைய கதைகளை சொல்லும் பொழுது எனக்கு அவர் சொல்லிக்கிட்டே வரும்போது இந்துவை பற்றி சொல்லும் பொழுது இந்துவாக மாறுவார். இப்படி அந்த அந்த கேரக்டராகவே மாறக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த பவா கிட்ட இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தனுடைய ஒரு வீடு ஒரு உலகம் ஒரு மனிதன், இதை நான் வந்து எப்படியும் வாரத்தில் ஒரு 2 நாளாவது வந்து ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷமாவது இந்த ரெண்டையுமே மாற்றி மாற்றி நான் கேட்குற பழக்கம் உண்டு. அதில் கூட அந்த துரைசாமி கேரக்டரை சொல்லும் பொழுது பவா தான் அந்த துரைசாமியோ அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் எண்ண வைக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய குரலாலும் உடல் பாவனைகளாலும் அப்படி அந்த கதையை வந்து கொஞ்சம் தூக்கி நிப்பாட்டுறது அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பவா ரொம்ப உயிர்ப்போட செய்கிறாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இன்னொரு விஷயம் வந்து இந்த மாதிரியான இலக்கிய விழாக்கள், அப்புறம் வந்து இலக்கியம் சம்பந்தமான கலை விழாக்கள் எல்லாமே வந்து ஒரு அரங்கத்துக்குள்ளே, ஒரு ஏசி மாதிரி செய்யப்பட்ட ஒரு அரங்கத்துக்குள்ளே தான் வந்து முதல்ல நடக்கும்.
எங்க? இங்கே வந்துட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு எல்லா வாசகர்களையும் ஒன்றிணைச்சு ஒரு திறந்த வெளியில் முதல் முதல்ல ஒரு கதையாடல்களை, ஒரு இலக்கிய நிகழ்வை வந்து பவா அளவுக்கு வந்து வெற்றிகரமாக நிகழ்த்தின ஒரு கலைஞர் வந்து தமிழ் இலக்கிய பரப்பில் வந்து ரொம்ப கம்மின்னு தான் சொல்லணும்.
12 மணிக்கு இல்லை இல்லை, இல்லை, இது வாங்கிட்டேன். நேற்றே பேசிட்டேன், சீக்கிரம் எழுந்துக்கிறேன்.
அதில் வந்து பவா வந்து ரொம்ப அந்த அந்த விஷயத்தை ரொம்ப வெற்றிகரமாக அதை நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்லை, பேச வேணாம் சார், கேட்டேன், பேசாத
நான் இன்றைக்கும் கூட போயிட்டு அம்மா வந்தால் அந்த கதையாடலை இன்றைக்கும் கூட நான் போய் கேட்டாலும் கேட்பனா இருக்கும்.
சரி.
பவாவுக்கு ரொம்ப நன்றி.